Welcome to Green Rich YouTube channel. அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மே- நம்ம யூடியூப் சேனல் ஒரு முக்கியமான தகவல் கிடச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ எல்லா வாட்ஸ்அப் நம்பர்லையும் மேலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாட் பாக்ஸ் மேலே ரவுண்டாக ப்ளூ கலரில் ஒரு வட்டம் வந்துருக்குது. இது என்ன, நிறைய பேத்துக்கு வாட்ஸ்அப் வந்துருக்குது, என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் தடுமாறி எடுக்கிறீங்க. இது என்ன பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னாக்கா மெட்டா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏஐ தொழில்நுட்பத்தை உட்படுத்தி இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பம் நிறைய வந்துட்டு இருக்குது. சாட் ஜிபிடி வந்து ஓவர்டேக் பண்ணுறதுக்காக தான். சாட் ஜிபிடி போல் நம்மளதுலையும் பண்ணலாம், நிறைய காம்படிஷன் நிறைய வந்துருச்சு. இப்போ நம்ம இதுலேயும் அந்த ஆப்ஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதால இந்த சாட் ஆப்ஷன் கொடுத்தாங்க, ஏஐ சாட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் டச் பண்ணாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஏஐ மூலிமா நீங்கள் ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஏதோ ஒரு ஆர்டிக்கலை பற்றி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த ஆர்டிக்கலை பற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுரை மாதிரி உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து வரும். இப்போதைக்கு இது பார்த்தீங்கன்னாக்கா அது இங்கிலீஷு ஒரு ஒரு பதிமூணு மொழிகளில் மட்டும் தான் வந்துருக்குது. ஸோ அந்த மேலே இருக்கிற அந்த ரவுண்ட் பட்டனை நீங்கள் டச் பண்ணினா உங்களுக்கு இது மாதிரி ஏ ஆஸ்க் மெட்டா ஏஐ எனிதிங்னு வருது. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இதெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஓகே கொடுத்துட்டீங்கன்னாக்கா உடனே நீங்கள் வந்து ஏஐ வந்து நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது ஏதாவது உங்களுக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்து அதை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா உடனே உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அது டைப் பண்ணி உங்களுக்கு மெசேஜாக கட்டுரை உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துரும். ஸோ நீங்கள் இப்போ முதல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இப்போ உள்ளே போய் சர்ச் பண்ணிட்டு இருக்கணும், ஏதோ ஒரு இதாக போய் சர்ச் பண்ணிட்டு இருக்கணும் கூகுளில் போய்ட்டு. ஸோ இந்த ஏஐ பார்த்தீங்கன்னாக்கா ஏஐ சர்ச்சில் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதில் நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அது வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்தோம். இப்படி எப்படி நீங்கள் சாட் ஜிபிட்டியில் எப்படி கொடுங்க அதே மாதிரி கொடுக்கும். ஸோ அதை பற்றி தான் இப்போ வந்து நம்ம டீட்டெயில்ஸ் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம க்ரீன் ரிச் யூடியூப் சேனல் பார்த்து நீங்கள் முதல்ல பார்க்க நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாட்ஸ்அப் திறந்தாலே பார்த்தாங்க கீழே நீல நிறம் ஒரு வட்டம் இருக்கும். இது என்ன புதுசாக இருக்குதுன்னு சொல்லி மெகா பிளானாக இருக்கும் மார்க் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. வாஷிங்டனில் பார்த்தீங்கன்னா இப்போது அனைத்து இடங்களும் ஏஐ வசமாகி வருகிறது. குறிப்பாக சாட் ஜிபிடியை பயன்படுத்தும் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிச்சுட்டு வரும்னு சொல்கிறாங்க. இப்போ இதற்கிடையே பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மெட்டா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா களமிறங்கணும்னு சொல்லியிருக்காங்க. வாட்ஸ்அப் செயலில் இப்போது மெட்டாவை ஏஐ வசதி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏஐ இப்போ இந்த ஏஐ இப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு செல்றதுக்காக பார்த்தீங்கன்னா எந்த எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ ஏஐ பற்றி எல்லா கம்பெனியும் பார்த்தீங்கன்னா இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொரு தொழில்நுட்பத்துக்கும் அசுர வளர்ச்சி அடையும். அதன்படி ஏஐ தொழில்நுட்பம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சாட் ஜிபிடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குது. இந்த ஏஐ வந்து இதை வந்து இதை எடுத்து பல்வேறு நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா ஏஐ துறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இறங்கியிருக்காங்க. அவர்கள் வந்து சாட் ஜிபிடி யூஸ்களை பிடிக்கவே கடுமையாக முயன்று வருகிறார்கள். இந்த லிஸ்ட்டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க் ஜூக்கர் பெர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வாட்ஸ்அப் நிறுவனம் வந்து ஓனரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் இறங்கியிருக்காரு. தனது மெட்டா நிறுவனத்தை ஏஐ வசதி வந்து இறக்கியுள்ளார், இது வந்து கொண்டு வந்திருக்காரு. இந்த ஏஐ ஏஐ வசதி வந்து பார்த்தீங்கன்னா உலகெங்கு உலகில் கேம் சேஞ்சராக இருக்கும் அனைத்தும் அனைத்து அனைவரும் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. வாட்ஸ்அப் வந்து பார்த்தீங்கன்னா சரி, மெட்டா வசதியை வாட்ஸ்அப் செயலியில் எப்படி யூஸ் செய்ய வேண்டும் என்பது குறித்து பார்க்கலாம். இந்த மெட்டா இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மெட்டா இதிலும் பார்த்தீங்கன்னாக்கா ஏஐ வசதி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா முதலில் உங்கள் வாட்ஸ்அப் செயலி ஓப்பன் செய்தாலே அதில் கீழே வலதுபுறம் பார்த்தீங்கன்னா நீல நிறம் மற்றும் ஊதா நிறத்தில் ஒரு வட்டம் வந்து இருக்கும். அதை தான் உங்களுக்கு முன்னாலே வீடியோவில் காட்டினேன். அதை நீங்கள் கிளிக் செய்தால் போதும், மெட்டா ஏஐ உடனே சேட் ஓப்பன் ஆகும். அதில் இருக்கும் பாலிசிகளை படித்து பார்த்து உங்களுக்கு சம்மதம் என்று ஓகே தரும். அதாவது நீங்கள் அது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஃபுல்லாக படிச்சுட்டு உங்களுக்கு ஓகே கொடுக்கணும். அவ்வளோதான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ இருந்தது ஓப்பன் ஆகும். இனிமேல் நீங்கள் வந்து மெட்டா ஏஐ மாடல் வந்து யூஸ் செய்யலாம். கணினியில் வாட்ஸ்அப் செயலியில் சாட் பெயர்கள் இருக்கும் இடத்திற்கு மேல்புறம் நீல நிற வட்டம் தெரிகிறது. அது கிளிக் செய்தாலே போதும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏஐ அந்த மாடல் பார்த்தீங்கன்னா கணினியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாட்ஸ்அப் செயலியில் சாட் பெயர்கள், அதாவது அந்த பேருக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேருக்கு பார்த்தீங்கன்னா சாட் ஒரு பாக்ஸ், அந்த பாக்ஸ் மேலே நீல கலர் வட்டம், அந்த அந்த வட் அந்த வட்டத்தை நீங்கள் டச் பண்ணாலே உங்களுக்கு இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆயிரும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஓகே கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகலாம். இது சாதாரணமான நீங்கள் மெசேஜ் செய்வதை போலவே டைப் செய்து அனுப்பினாலே போதும். அதற்கான பதிலை மெட்டா ஏஐ அனுப்பும். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா உடனே இம்மீடியட்டாக உங்களுக்கு அனுப்பிச்சிடும். அந்தளவுக்கு ஈஸியாக இந்த வடிவமைச்சிருக்காங்க. நமது நமக்கு வரும் பதிலும் வாட்ஸ்அப் மெசேஜ் போல் தான் வருது. அதில் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் கிடையாது. இதெல்லாம் நம்ம படித்து ப படித்து பார்க்கறதுக்கு புரிந்து கொள்ள ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த ஏஐ மெட்டா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தமிழில் வேலை செய்யுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே நேரம் இந்த மெட்டா ஏஐ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது ஆங்கிலத்தை மட்டும் தான் வேலை செய்கிறது. தமிழில் இதற்கான சாஃப்ட்வேர் வந்து இல்லை. நீங்கள் அதையும் மீறி நீங்கள் வந்து தமிழில் ஏதாவது ஏதாவது கேள்வி கேட்டிங்கனாக்கா அது தற்போது தமிழில் இது தெரியாதுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் தமிழை புரிந்து கொள்ளும் மெசேஜ் மெசேஜ் வந்து அனுப்புகிறேன் என்று பதில் வருகிறது. தற்போதைய சூழலில் பிரெஞ்சு, ஜெர்மன், ஹிந்தி, கொரியா மொழி என பதிமூணு மொழிகள் வந்து மட்டுமே மெட்டா ஏஐ வந்து வேலை செய்யுதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த மெட்டா ஏஐ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணது நிறைய பேருக்கு என்னடா புதுசாக இருக்குது, இது இந்த பட்டன் டச் பண்ணலாமா வேணாமா நினச்சிட்டு பயந்துட்டு இருக்காங்க. ஸோ டச் பண்ணி என்ன இது புதுசாக இருக்குது எதுனாலும் தெரியாமல் என்ன பண்ணுறதுமாங்க. ஸோ அதற்காக தான் நம்ம சேனலில் அந்த நியூஸ் இமீடியட்டாக நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ அந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தெரிவிங்க. இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வளர்ந்துட்டு இருக்குது. அதாவது அடுத்து பார்த்திங்கன்னா ஐடி ஊழியர்களுக்கும் வந்து வேலைகளுக்கும் வந்து அபாயம் வந்து உலகின் முதலில் கோடிங் போடும் ஏஐ தொழில்நுட்பம் வந்து பார்த்திங்கன்னா டெவின் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. வாட்ஸ்அப் மற்றும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் தளங்களும் மெட்டா வந்து விட்டது. அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்து டீட்டெயில்ஸாக அடுத்த வீடியோ நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக்கும் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த நியூஸ் மீட்டாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு என்ன அந்த பட்டன் ரவுண்டாக இருக்குன்னு தெரியும் தடுமாறிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த நியூஸ் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.